Hello, welcome to my YouTube channel. நான் உங்கள் Germany Tamizhan வாசு. இன்றைக்கு எல்லாம் நல்ல சுகமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சுவையான ஒரிஜினல் அப்பளம் அல்லது பப்படம், என்ன வேண்டாலும் நீங்கள் சொல்லிக்கொள்ளுங்க. ஸோ சுவையான ஒரு பப்படம் தான் நான் இப்போ உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஏன் இதை செய்து காட்டுறதுக்கான காரணத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஊர்ல எல்லாம் எங்களுக்கு சின்ன வயசுல சாப்பாடு தீர்த்தேக்க ஒரு அப்பளத்தையும் காட்டி தான் சோத்தை தீர்த்தி நம்ம எங்களுக்கு வந்து. ஸோ அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும். கல்யாணத்துல எல்லாம் அப்பளம் வைக்க இன்னொன்று வைங்கன்னு கூட கேட்டு வேண்டி சாப்பிட்டுக்கிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட், ஒரு சின்ன ஒரு அப்பளம் என்றாலும் அதில் அவ்வளோ ஒரு ஒரிஜினல் டேஸ்ட் ஒன்று இருந்தது முந்தி. இப்போ அது வந்து சுத்தமாயே இல்லாமல் போயிட்டு அப்பளம் மாத்திரம் நல்லா பொங்கி பொங்கி வருதே தவிர அப்பளத்தில் இருக்கிற அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு, அந்த வாசம் அதெல்லாம் இப்போ வந்து இல்லாமல் போயிட்டுது கடையில் பண்ணுற அப்பளத்தில். ஸோ அதனால் வந்து மிஸ் பண்ணி போன ஒரு ருசியை வந்து உங்களுக்கு எல்லாம் அறிமுகப்படுத்துகிற மறுபடியும் என்று சொல்லித்தான் நான் இந்த அப்பளத்தை வந்து உங்களுக்கு செய்து காமிக்க போகிறேன். இதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பப்படம் செய்கிறது தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 200 கிராம் உளுந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இல்லாட்டி ஒரு கப் என்றாலும் நீங்கள் அளவு பார்த்துக்கொள்ளுங்க. மற்றும் வந்து தேவையான உப்பு, பெருங்காய பொடி, மற்றும் வந்து பேக்கிங் சோடா வந்து எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது நார்மல் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளோ தான் பப்படம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. மற்றும் கோதுமை வந்து எடுத்து வச்சுக்கிறேன் கொஞ்சோண்டு. இது வந்து நாங்கள் அப்பளத்தில் போட்டு குழைக்க போகிறது இல்லை அப்பளம் மாதிரி. இது வந்து நாங்கள் அந்த அப்பளத்தை தேய்ச்செடுக்க அந்த தூவி தூவி தேய்ச்செடுக்கிறதுக்காக, ஒட்டாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த கோதுமை எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ இந்த உளுந்தை வந்து மிக்சியில் அடித்து அரிச்சு எடுக்க போகிறோம் சின்ன கண்ணரை அறுதட்டில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே கொஞ்சோண்டு தண்ணியை விட்டுட்டு இந்த மா குழைக்க தேவையான தண்ணியை விட்டுக்கொள்ளுங்கோ. இந்த மா வந்து எப்படி குழைச்சி எடுக்க போகிறோம்னு சொன்னால், சப்பாத்தி மா மாதிரி, அதாவது வந்து ரொட்டிக்கு மா குழைக்கிற மாதிரி தான் நாங்கள் இது வந்து குழைச்செடுக்க போகிறோம். வேறு எதுவுமே நாங்கள் செய்ய போகிறது இல்லை. இப்போ இந்த தண்ணியில் வந்து ஸோ அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தண்ணியில் வந்து தேவையான அளவு உப்பு போட போகிறேன். நீங்கள் ரொட்டி மாவுக்கு சப்பாத்தி மாவுக்கு எவ்வளோ உப்பு போடுவீங்களோ அவ்வளவு போடுங்க. அதை விட வந்து சோடாத்தூள் வந்து போட போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு மேசக்கரண்டியில் இவ்வளவு சோடாத்தூள் கலக்கிறேன், சரியா? மற்றும் வந்து பெருங்காயத்தூள், இவ்வளோ பெருங்காயத்தூள் போட போகிறேன். சில பேர் பெருங்காயத்தூள் பிடிக்காத, ஐயோ அப்பளத்தில் போய் பெருங்காயத்தூளை கலக்கிறீங்களேன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் இவ்வளோ காலமும் சாப்பிட்ட எல்லா அப்பளத்திலையுமே பெருங்காயத்தூள் கண்டிப்பாக கலந்து தான் இருக்குது. ஸோ அது உங்களுக்கு அந்த அப்பளம் பொரிஞ்ச அப்புறம் உங்களுக்கு அந்த பெருங்காயத்தின் வாசம் ஒரு பொழுதும் வராது. அதால் நீங்கள் பயப்படாமையே பெருங்காயத்தை கலந்து கொள்ளலாம். பெருங்காயம் கலக்காமல் அப்பளம் இருக்காது. ஸோ அப்படி யாரும் செய்துச்சோம்னா அது ஒழுங்கான அப்பளம் இல்லைன்னு தான் அர்த்தம். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த பெருங்காயத்தூளை கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்க. நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. நீங்கள் இந்த அப்பளத்தை பொரித்து சாப்பிடக்க உங்களுக்கு தெரியும் பெருங்காய வாசம் சுத்தமாக உங்களுக்கு இருக்க போகிறது இல்லை. அது ஒரு வேறு ஒரு வாசத்தை உங்களுக்கு கொடுக்கும் உளுந்தோட சேர்ந்து. ஸோ இந்த தண்ணியை இப்போ நான் கலக்கி போட்டு இந்த தண்ணியில் இந்த மாவை குழச்செடுக்க போகிறோம். இப்போ உளுத்தமாக நீங்கள் உடனே தான் அடிச்செடுக்கணும் மட்டும் இல்லை, நீங்கள் வீட்லேயே அரைச்ச உளுத்தமாக இருந்தால் நீங்கள் அதையே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கடையில் வாங்கின உளுத்தமாயில செய்யாதவங்க. இப்போ எந்த என்று சொன்னால் அதில் கட்டியல் இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன குறுணியல் இருக்கலாம். இந்த அப்பளம் வந்து உங்களுக்கு பொரிஞ்சும் வராத அந்த பக்கம் உங்களுக்கு தேக்கியும் உங்களுக்கு சரியான கஷ்டமாயும் இருக்கும். ஸோ இந்த தண்ணியை விட்டு நாங்கள் வடிவாக கெட்டியாக குழைச்செடுக்க போகிறோம் இதை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உளுத்த மாவு வந்து குழைச்ச மாவு வந்து 20 நிமிஷம் ஆகிட்டுது. இப்போ இந்த மாவை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இந்த மாவு பார்த்தீங்கன்னா அவ்வளவு கருங்கல் மாதிரி இருக்குல்ல, நல்லா இறுகி வந்துடும். ஸோ சரியான டைட்டாக இருக்கும். அதுதான் முக்கியம் அப்பளத்துக்கு. ஸோ இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால், இவருக்கு வந்து இந்த மாவை வந்து மசாஜ் செய்ய போறோம். அதாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாவு வந்து என்ன செய்யணும்னா காலால உலாக்கி வினம்ப ஊற வச்சுட்டு இப்போ இந்த காலால உலாக்கி தான் இந்த மாவை வந்து குழைச்சி எடுப்பினம். இப்போ ஊர்ல பினாட்டுக்கெல்லாம் பனம் பழத்தை எல்லாம் போட்டு காலால் உலாக்கி விடுமே, அது மாதிரி தான் உலாக்கி விடும். இதுதான் உண்மை. இப்ப மிஷின்கள் வந்துட்டு அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா கடகத்துல ஒரு மாவை குழைச்சு அதுக்குள்ள தண்ணியில பிடிச்சு கொண்டு காலால் உலக்கித்தான் இந்த மாவை குழைச்சி அடிப்பேன். இப்ப பாருங்க, இது மஞ்சள் கலர்ல இருக்குது. நீங்க அப்படியெல்லாம் செய்ய தேவையில்லை. உங்கள்ட்ட எப்படியும் இந்த சின்ன உரல் இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த உரல் இந்த சின்ன உலக்கியால இந்த மாவை வந்து இடிக்கணும். நீங்க திருப்பி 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 இடிச்சு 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 குழைக்கணும். பாருங்க எவ்வளவு வைரமா இருக்குன்னு சொல்லி அப்படித்தான் இருக்கும். நீங்க இந்த மாவை வந்து நல்லா இடியுங்க. ஸோ இப்படி வந்து நான் நல்லா இடிச்சு மாவு வந்து குழைச்செடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இது மாதிரி குழைச்செடுத்து கொள்ளுங்க. மற்றது வந்து நீங்கள் எண்ணெய் சேர்க்க வேண்டாம். மா குழைக்க எல்லாம் நீங்கள் குழைச்சி முடிச்ச அப்புறம் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நல்லெண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் தான் பாவிக்கணும். தேங்காய் எண்ணெய் பாவிச்சிங்கன்னு சொன்னால் பேர் வந்து நீங்கள் அப்பளம் பொரிக்க உங்களுக்கு ஒரு சக்கு மணம் மட்டும் அடிக்கும், சக்கு அடித்த மணம் உண்டு. ஸோ அதனால் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டாம். இது மாதிரி நான் மேலாக லேசாக நல்லெண்ணெய் பூசி விட்டுருக்கிறேன் அந்த மா காயாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இந்த மாவை வந்து நாங்கள் சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுக்க போகிறோம்.
நீங்கள் என்ன சைஸில் அப்பளம் உங்களுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. வெட்டின மாவை வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். சின்ன நல்ல உருண்டிய இப்படி உருண்டையா உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க எல்லா மாவையும். இது மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த தட்டுக்கு வந்து லேசாக கோதுமை தூவிக்கொள்ளுங்க. சில பேர் வந்து உளுத்த மாவும் தூவுறவ, ஆனால் உளுத்த மாவு வந்து ஒட்டுத்தன்மை கூட, அதனால வந்து நான் கோதுமை மாவே தூவுறேன். ஸோ இப்போ அதில் வந்து இங்கே உருட்டி வச்சிருக்கிற மாவு உருண்டையை வச்சு நல்ல மெலிசா உருட்டி எடுத்துக்கொள்றோம். இதை திருப்பி திருப்பி உருட்டக்கூடாது. இப்போ மாவை இந்த பக்கம் தேய்ச்சிங்கன்னு சொன்னால் இந்த மற்ற பக்கம் தேய்ச்சி உருட்டக்கூடாது. ஒரே பக்கமாக தான் வச்சு வச்சு தேய்க்கணும். மாவு வந்து சரியான டைட்டாக இருக்கும். அப்பதான் நல்லா அப்பளம் வந்து நிறைய நேரம் காய விடுறையில நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் 2 நாள் 3 நாள் எல்லாம் அப்பளம் காய வேண்டிய அவசியம் இல்லை. அரை மணி நேரம் ஃபேன் காத்துல காய்ஞ்சாலே அப்பளம் வந்து ரெடியாகும். இல்லையண்டா மெல்லிய வெயில்ல நீங்க காய வச்சாலே போதும். இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிறேன். நீங்க உங்களுக்கு நேரா நீங்க தேய்க்க உங்களுக்கு தெரியும். இப்ப பார்த்தாலே உங்களுக்கு வந்து அப்பளம் வந்து காஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க அப்பளம் வந்து செய்து காய வச்சு எடுக்கணுமே, இவ்வளவு நாள் தேய்க்கணுமே அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும் அப்பளம். ஸோ அதோட வந்து இது வந்து பக்கத்து காஞ்சது. இப்ப பார்த்தாலும் ட்ரையா இருக்கிற மாதிரி இருக்குது. நான் எனக்கு பிடிச்ச சைஸ்ல வந்து இந்த அப்பளத்தை வெட்டி எடுக்க போறேன். நான் இப்போ இந்த சைஸ்ல வச்சுட்டு ஸோ இதை வந்து நான் இப்போ ரவுண்டா வெட்டி எடுக்க போறேன். நீங்க சில பேர் வந்து அப்படியே ரவுண்டா தேய்ச்சி போட்டு அப்படியே விட்டுருவீங்க. என்ன அந்த டிசைன் இந்த சைஸ் எல்லாம் தேவையில்லை என்று நினைக்கிறவன் நான் எல்லாமே ஒரே சைஸ்ல இருக்கட்டும்ன்றதுக்காக நான் இப்படி அளந்து வெட்டி எடுத்துக்கொள்ளுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்ட முதலாவது அப்பளம் வந்து ரெடி ஆயிட்டுது. ஸோ இவரை வந்து இப்படி இனி மாவெல்லாம் துவ தேவையில்லை, இதுல ஏற்கனவே மாத்தன்மை இருக்குது. இவர் வந்து நீங்க ஒரு நியூஸ் பேப்பர்லயோ இல்லை ஒரு தட்டுலையோ அப்படியே அடுக்கி ஃபேனுக்கு கீழே விட்டு விடலாம். ஸோ இது மாதிரி ரவுண்டா தேய்ச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க கஷ்டமெல்லாம் பட தேவையில்லை, அது தானாயே தேய்படும். நீங்க ஊண்டி அமர்த்தி உலக்கி அப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. மா வந்து டைட் தான், ஆனா அப்பளம் வந்து தேய்ச்செடுக்கிறது வந்து நல்ல ஈஸி, சப்பாத்தியை விட ஈஸி.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் கூட ரவுண்ட் ஷேப்லேயே எடுப்பினா நாங்கள் கனகாலம் செய்தபடியாக எங்களுக்கு அவ்வளோ இது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அப்பளத்தை தேய்ச்சி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி அப்படியே வச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்து தேய்ச்ச டைம்லேயே வந்து இந்த முதல் அப்பளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தேய்ச்சி முடியறதுக்கு இந்த அப்பளம் வந்து முக்கால்வாசிக்கு காஞ்சிட்டுது. ஸோ நீங்கள் வந்து அப்பளம் காய வைக்கிறது நிறைய நேரமே தேவையில்லை. எந்த நாட்டில் இருக்கிறவையும் செய்யலாம். விண்டர் டைம்ல என்றாலும் சம்மர் டைம்ல என்றாலும் நீங்கள் வீட்டு டெம்பரேச்சர்லேயே இப்படி தேய்ச்சி போட்டு வச்சிங்கன்னு சொன்னாலே அப்பளம் வந்து காஞ்சிடும். அதை விட வந்து இல்லைன்னு சொன்னால் ஒரு ஃபேனை போட்டு அரை மணி நேரம் விடுங்க. இல்லைன்னு சொன்னால் இளம் வெயிலில் கொண்டே காய வச்சு எடுங்கோ. ஆனால் நிறைய நேரம் விட்டீங்கன்னா அப்பளம் எல்லாம் சுருண்டு வந்துடும். இப்போ இது கொஞ்ச நேரத்தால் காஞ்ச அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் இது எப்படி நாங்களும் இதே லெவல்லையே இந்த அப்பளத்தை நாங்கள் எப்படி நாங்கள் வந்து கீப் பண்ணுறோன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து இதை அரை மணி நேரம் காய வச்சு எடுக்க போகிறேன். அதை விட இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த அப்பளம் வெட்டி எடுத்த இந்த சைட் துண்டுகளை வந்து நான் இப்படியே இதை காய வச்சிருக்கிறேன். இதையும் வந்து நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். உறுதி அப்பளமாக நீங்கள் பொரிச்செடுத்து சாப்பிடலாம். என்னன்னு சொன்னால் இந்த மாவை வந்து நீங்கள் அந்த ரெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து திருப்பி குழைச்சி எடுக்கிறது சரியான கஷ்டம். அதால் நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸி, மாவும் வேஸ்ட் ஆகாது. ஸோ அப்பளம் வந்து ரெடி. இனி நான் காய வச்சு எடுத்த அப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளம் வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ சில வேளை வந்து நீங்கள் வந்து நிறைய நேரம் வெயிலில் விட்டால் இந்த அப்பளம் வந்து வளைஞ்சு போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இப்படி வளைஞ்சு ஒரு சுருங்கிற மாதிரி இப்படி வரும். அப்போ என்ன செய்யணும்னா இந்த அப்பளம் எல்லாத்தையும் நீங்கள் இப்படி எடுத்துட்டு உடனே இது மாதிரி நீங்கள் எடுத்து போட்டு இப்படி எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லா அப்பளத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு மேலே ஒரு வெயிட்டை வச்சிங்கன்னு சொன்ன ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஒரு வெயிட்டை வச்சிங்கன்னு சொன்னால் இந்த அப்பளம் எல்லாம் வந்து ஒரே சேப்புக்கு வந்துடும். ஸோ இப்போ நான் வந்து கரெக்டான பதத்தில் நான் எடுத்தபடியாக எனக்கு வந்து இந்த அப்பளம் ஒன்றுமே வந்து அந்த சொத்தியாக வரையில. நான் பக்கத்துலேயே இருந்த வீட்டுக்கு ரூம்லேயே வச்சு நான் பக்கத்தில் இருக்கேன். ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரையில. இந்த அப்பளம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்ட அப்பளத்தை விட கூட யூரோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதுக்கு முடிஞ்சதே ஒரு யூரோன்னு தான் நினைக்கிறேன். வந்து நான் 200 கிராம் உளுந்து கூட எடுக்கல, அதை விட கம்மியான உளுந்து தான் எடுத்தேன் நான். ஸோ அதில் வந்து எனக்கு வந்து 20 அப்பளத்துக்கு மேலே வந்திருக்குது. அதோட வந்து இந்த அப்பளத்திட்ட டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நீங்கள் நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அப்பளம்னா அவ்வளோ ஒரு ஆசை. ஸோ இப்போ இந்த அப்பளத்தை நான் உங்களுக்கு பொரிச்சும் காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. சுட சுட செய்த அப்பளத்தை இப்போ பொரிச்சு எடுக்க போகிறேன். பாப்போம் எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி.
பாருங்க எப்படி பொங்கி வருதுன்னு சொல்லி. ஸோ இப்போ நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக செய்கிற அப்பளம் என்ற வழியாகத்தான் இப்போ உங்களுக்கு வந்து இப்படி பொங்குது. இதை வந்து நீங்கள் வந்து நிறைய இப்போ கடையிலன்னு சொன்னால் அவங்க கெமிக்கல் அங்கே வைக்க வழியாக நல்ல பெருசாயும் பொங்கி வரும். அதை விட இந்த அப்பளம் வந்து உங்களுக்கு நல்லா பொங்கி வரும். நீங்கள் வந்து 2 நாள் கழிச்சு அப்படி பொரிச்சிங்கன்னு சொன்னால், இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாகி அந்த காஞ்ச அந்த மெல்லிய காஞ்ச தன்மையோட பொரிக்கிறபடியாக தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ பொங்கி வருகிறது. இல்லைன்னு சொன்னால் மற்ற கடையில் அப்பளம் மாதிரி நல்லா பொங்கி வரும். கொஞ்சம் அப்பளம் நாள் பட்டுதுன்னு சொன்னா. ஸோ சுவையான அப்பளம் வந்து ரெடி மக்களே. இப்போ இன்னொரு அப்பளத்தை போட்டு பொரிச்சு பார்ப்போம். ஆஹா, எப்படி பொரிஞ்சு வருதுன்னு பாருங்க. இதுல கிடைக்கிற சந்தோஷமே ஒரு தனி சந்தோஷம். நாங்க சொந்தமா செய்த அப்பளம். என்னடா அப்பளத்தை போய் செஞ்சு யூடியூப்ல காட்டுறான்னு பார்க்காதீங்க. இந்த அப்பளத்தை சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த சின்ன வயசுல சாப்பிட்ட ஒரிஜினல் அப்பளத்தின் டேஸ்ட் வரும். எதுவுமே ஒரு கெமிக்கல் எதுவுமே கலக்காத ஒரு அப்பளம் வந்து, அதை விட உளுத்தம் அப்பளம் வந்து அவ்வளவு சத்தும் அவ்வளவு டேஸ்ட்டும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு வந்து அந்த சைட்ல வந்த சின்ன சின்ன துண்டுகளை நான் தனியாக எடுத்து வச்சேன்னா, ஸோ அதையும் உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். அதுவுமே வந்து டேஸ்டாக தான் இருக்கு. நல்லா சின்ன சின்ன துண்டா சாப்பிட்டு எல்லாம் சேர்த்து சாப்பிடக்க பாருங்க. ஸோ சுவையான பப்படம் வந்து ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க உங்க வீட்லையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் பண்ண சப்போர்ட்டுக்கு மிக்க மிக்க நன்றி. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு வித்தியாசமான உணவோட இல்லை ஒரு வித்தியாசமான ஒரு கருத்தோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Germany Tamizhan வாசு. ஸோ இப்போ நான் இதை சாப்பிட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. கரமுறை கரமுரண்டு அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குது. அந்த உளுந்தின் வாசம் அவ்வளோ ஒரு ருசியாகவும் இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அசம்.